மதர் எனக்கு வந்து நான் தின்னூறு குங்குமம்லாம் வைக்கிறேன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் தின்னூரோடு இருக்கிறது தான் பிடிக்கும். நீரில் டீ பால்ன்ட்டு எங்கள் அம்மா அப்படி நான் வளர்த்தும் போதே அப்படி வளர்த்துனாங்க. ஸோ அது இன்றைக்கும் சாமிக்காக வைக்கிறோங்கிறத விட அம்மாவுடைய அந்த ஃபீலிங், அதனால் எப்பவுமே அதை வச்சு பழக்கமானது. ஆனால் சாமி கும்பிடும்போது மட்டும் அப்பப்போ இந்த கிராஸ் கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும்.
நம்ம படைத்தலுக்கு எது மூலமானதோ அதுக்கு நாம் ஒரு பேர் கொடுத்துட்டோம். நம்ம கலாச்சாரத்துக்கு அனுசாரமாக பல விதமான பேர் கொடுத்துட்டோம். ஒரு ஒரு கலாச்சாரத்தில் ஒரு ஒரு விதமாக நினச்சாங்க. ஆனால் அடிப்படையாக நமக்கு எதுக்கு இந்த மாதிரி ஒரு உணர்வு ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா, நாம் தாய் கருவிலேருந்து வெளியே வந்தோம். வெளியே வந்து பார்த்தா இவ்வளோ படைத்தல் கட்டாயமாக நாம் உருவாக்கலாம். எல்லாத்துக்கும் அம்மாவே காரணம் இருக்கிறதுனால அம்மா பார்த்தோம். அம்மா நமக்கு நம்ம பெத்தனால இந்த பூமி பெத்த மாதிரி தெரியல. அவர் இவ்வளோ படைத்தல் இருக்குது, இதுக்கு யார் காரணம்னு பார்த்தா இங்கே இருக்கிறவங்க அங்கே இருக்கிறவங்க யார் பார்த்தாலும் அப்படி தெரியல. உருவாக்குன மாதிரி யார் முகத்துலேயும் அப்படி தெரியல. அதுக்கு ரொம்ப சுலபமான ஒரு பதில் கொடுத்துட்டாங்க. அங்கே யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அடிப்படையாக நம்ம படைத்தலுக்கு எது மூலமானதோ அது உணரணுன்ற ஆர்வம் மனிதனுக்கு எப்பவுமே இருக்குது. ஏன்னா அதுக்குன்னா என்னுடைய தன்மை முழுமையாக புரிஞ்சுக்கணுன்னா என் மூலம் என்னன்னு புரிஞ்சுக்கணுன்ற ஒரு நோக்கம் இருக்குது. அது புரிஞ்சுக்கிறதுக்கு தேடுதலை உருவாக்காமே நாம் சும்மா ஏதோ ஒரு நம்பிக்கை உருவாக்கிட்டோம். கும்பிடுறது என்ற ஒரு தன்மை நாம் கொண்டு வந்தது என்னத்துக்குன்னா, மனிதனுக்குள்ள எப்படி நீங்கள் இப்படி கிராஸ் கொஸ்டின் பண்ணிக்கிறீங்க அது எண்ணம். அதே நேரத்தில் உணர்ச்சி இருக்குது. உணர்ச்சி வெளியப்படுத்தணுன்னா பக்தி வேணும். பக்தின்றது வேற ஒன்றும் இல்லை, ஒரு கண்டிஷன் இல்லாத அன்புன்னு வச்சுக்கோங்க. இந்த பக்தின்றது கடவுளுக்காக இல்லை, நம்ம உணர்ச்சின்றது நாம் இனிப்பாக வச்சுக்கிறதுக்காக. நாம் மனத்தில் சந்தோஷமாக இருந்தால் நம்ம எண்ணங்கள் இனிப்பாக இருக்குது. இல்லை நம்ம எண்ணங்கள் இனிப்பாக இருந்தால் நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம்னு சொல்லுவோம். நம்ம உணர்ச்சி இனிப்பாக இருந்தால் நாம் இல்லை அன்பு இல்லை பக்தின்னு சொல்லிக்குவோம். நம்ம உயிர் சக்தியே இனிப்பாக இருந்தால் இதுக்கு நாம் பேரானந்தம்னு சொல்லிக்குவோம். உடலில் இனிப்பாக இருந்தால் இன்பம்னு சொல்லிக்கிறோம். மனத்தில் இனிப்பாக இருந்தால் ஆனந்தம் சந்தோஷம்னு சொல்லிக்கிறோம். உணர்ச்சியில் இனிப்பாக இருந்தால் பக்தி இல்லை அன்புன்னு சொல்லிக்கிறோம். உயிர் சக்தியிலே இனிப்பாக இருந்தால் பேரானந்தம்னு சொல்லிக்குவோம். அடிப்படையாக நாம் எப்பவுமே நம்ம நோக்கம் என்னென்னு, மனிதனுடைய நோக்கம் என்னென்னு, இங்கே இருந்தாலும் இன்னொரு இடத்துக்கு போனாலும் உள்ளுக்குள்ளேயோ வெளியே சூழ்நிலையோ இனிப்பாக இருக்கணும்னு ஆர்வம் அவனுக்கு. இது எப்படி வேணாலும் கொண்டு வரலாம். பக்தினால வந்தாலும் சரி, விழிப்புணர்வுனால வந்தாலும் சரி, இல்லை செயல்னால வந்தாலும் சரி, இல்லை அன்புனால வந்தாலும் சரி, எதுனால வந்தாலும் சரி, முக்கியமாக மனிதனு உடல் நிலையில, மனநிலையில, உணர்ச்சி நிலையில, சக்தி நிலையில, வெளியே சூழ்நிலையில இனிப்பான ஒரு சூழ்நிலை வச்சுக்கணும்னு ஆர்வம், அவ்வளோதான்.